வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த கந்தன் என் வாக்கினை கேட்ட மறுநொடியே உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்திவிட அப்பன் வந்திருக்கின்றேன். அதை நான் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. இந்த கந்தன் என் மீது சத்தியமிட்டு சொல்கின்றேன். நிச்சயமாக இன்று என் வார்த்தைகளை கேட்ட நொடியே உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கும் என்று. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை கலங்கி விடாமல் உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் உன்னை சுற்றிலும் வருகின்ற இந்த வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே மகிழ்ச்சியான பல தருணங்களை உனக்கு உருவாக்கி கொடுக்க வருகின்றேன். நடந்து முடிந்த விஷயங்களுக்கெல்லாம் சரியான தீர்வு உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களாக நிச்சயமாக பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய நேரம். என் பிள்ளையே, என்னவெல்லாம் நீ யோசித்தாய், எதை பற்றியெல்லாம் நீ சிந்தித்தாய் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் என் பிள்ளை இந்த நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும். மனநிறைவோடு நீ எதை செய்தாலும் உனக்கு எப்பொழுதும் அப்பன் முருகன் நான் துணை நின்று உன்னை காப்பேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அதிலிருந்து ஒருபொழுதும் என் பிள்ளை நீ தவறி விடாதே. இதிலிருந்து ஒருபொழுதும் என் பிள்ளை நீ வருந்தி விடாதே. உனக்கென நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை நிறைவாக தருவதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். அது உன்னை இனிமேல் அடுத்த நிலையை நோக்கி அழைத்துச் செல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயமாக மாறப்போகின்றது. இனி உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பல சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரட்டும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட பல விஷயங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று என் குழந்தை நீ யோசிக்க வேண்டிய நேரம். கந்தனிருந்து உனக்கு அதை வெற்றியாக மாற்ற வேண்டிய தருணமும் இதுதான் அல்லவா? எல்லா நிலையிலுமே உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. எப்பொழுதும் எதையும் விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு விலகி நிற்காமல் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நில். நிச்சயமாக என் குழந்தை அத்தனை மாற்றங்களையும் நீ அதிசயங்களாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் எதையும் என் பிள்ளை நீ தொலைக்க மாட்டாய். உனக்காக நான் வருகின்ற இந்த காலங்கள், உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் என்று இனி எல்லாமும் உன்னை அடுத்த நிலையை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு எதுவும் முடிந்துவிடவில்லை. இனி இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு ஆரம்பிக்க இருக்கின்றது. இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் நடக்க இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நமக்கு வேண்டியது வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை கொடுக்கும்படி நமக்கான பேரதிசயங்களை நடத்திவிட தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை இதை எந்த நிலையிலும் நீ விட்டுவிடாது. உனக்கான மாற்றத்தை தொடர்ந்து கொண்டு வர வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். இனி என்னவாகுமோ ஏதுவாகுமோ என்று சொல்லி நீ வருந்தாதே. உனக்கென எப்பொழுதும் கந்தன் வழிநடத்த காத்து கொண்டிருக்கின்றேன். நீ முழு மனதோடு எதை செய்தாலும், நீ தெளிவோடு எந்த விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயம் உனக்கான நம்பிக்கையை உனக்கான மாற்றத்தை உறுதிப்படுத்தி தரும். உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக உனக்கு எப்பொழுதுமே சொல்லிக் கொடுக்கும். இனி எதையும் நினைத்து கலங்காமல், எந்த சந்தர்ப்பத்தையும் எண்ணி நீ வருந்தாமல் உனக்கான உண்மைகளை நீ எப்பொழுதும் உறுதியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கான சந்தர்ப்பத்தை நீ உன் வசமாக்கிக் கொண்டால் அது போதும். யாரும் என்ன சொன்னாலும் யாரும் எதை செய்தாலும் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. அந்த இடத்தில் நின்று உன்னுடைய சந்தர்ப்பங்களை நீ நழுவ விடாதே. உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு ஒரு முறைதான் என்று நான் சொன்னால் அதை என் பிள்ளை நீ தவிர்க்கலாமா? உனக்கு வருகின்ற சந்தோஷத்தை நீ விட்டு விடலாமா? இனிமேலும் என் குழந்தை எதற்குமே நீ தயங்காமல் உன்னுடைய இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்து.
இனி எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். இந்த கந்தன் அருள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் உறுதியாகவே கொடுக்கும். உன்னை சுற்றி நான் வந்திட்ட பொழுது உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ எண்ணி கலங்காமல் இனி நடப்பதையெல்லாம் நன்மைகளாக நீ உணர வேண்டிய தருணம். உனக்கு நான் வந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்கள் என்று அத்தனையிலும் இருந்து உனக்கான முழுமையான நிறைவான விடுதலைகள் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதையும் நினைத்து என் பிள்ளை கலங்கி விட மாட்டாய். எந்த நிலையை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்தி விட மாட்டாய். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதற்காக ஒரு பொழுதும் நீ வருந்தி நிற்க மாட்டாய். இனி என்றென்றும் இந்த கந்தனின் அருள் உனக்கு கிடைக்கும் பொழுது உன்னால் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக எதிர்கொள்ளக்கூடிய திறமை உனக்குள் வந்துவிடும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய முழுமையான திறமை உனக்குள் வந்துவிடும். நீ எந்த நிலையிலும் எதையும் விட்டுவிட மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் எதையும் எண்ணி நீ கலங்க மாட்டாய். உனக்கு தரக்கூடிய விஷயங்கள், உனக்கு நான் உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்று அத்தனையும் உன்னை வாழ வைக்கும். இந்த வாழ்க்கை இனி அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த காலம் இந்த கந்தனின் கரம் பிடித்து உனக்கு பேரதிசயத்தை நடத்த வேண்டும் என்று விதியாகும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. யாராலும் அதனை தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. உனக்கு நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் நிறைவாக என்றும் நீ உன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள நீ முன்னெடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்திருந்தாலும், யாரால் உனக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் வந்திருந்தாலும் என் குழந்தை, அவர்களுக்கு மத்தியில் ஒரு பெருவாழ்வு நீ வாழக்கூடிய நிலைமை உனக்கு வந்திருக்கின்றது. இனி என்னாலுமே நீ எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு மீட்டெடுத்து கொடுக்கும் என்கின்ற ஒரு மன உறுதியை உனக்கு கொடுத்திருக்கின்றது. அப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் நிற்கும் என்றால் இனிமேல் எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ சரியானபடி வாழ்வாய். உனக்கு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டத் தெரியும் என்பதனை நீ நிரூபித்து காட்டுவாய். இனிமேலும் என் குழந்தை, நீ மன உறுதியோடு செய்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் பேரானந்தத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்குள் மிகுதியான சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி உன்னோடு இந்த கந்தன் கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆசிகளுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். கந்தனை எண்ணிய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோற்றது கிடையாது. அப்பன் முருகன் என்னை நினைத்த பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் கலங்கிய அவசியம் இருந்ததும் கிடையாது. இனி எப்பொழுதும் என் பிள்ளை நீ வருந்தாதே. உன்னை சுற்றிலும் நான் இருந்து நடத்துவது இனி உனக்குள் தருகின்ற மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் கந்தனின் நாமத்தை உச்சரிக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் தோல்விகள் ஒருபொழுதும் இல்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.